ஐயா சிஎஸ்கே நல்லா தானேயா இருந்தீங்க, நல்லா தானே இருந்தீங்க, ஏன் இப்படி போட்டு குழப்புறீங்க மேட்சை அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு டெசிஷன் மேக்கிங்குமே வந்து டோட்டலாக வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. என்னென்ன டெசிஷன் எடுக்கிறாங்க, பவுலிங் ஆப்ஷன்ஸ்லேயே இவ்வளவு சேஞ்சஸ், ஏன் இப்படியெல்லாம் புது முயற்சிகள் எடுக்கிறாங்க, இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் சிஎஸ்கே பண்ணுற இந்த விஷயமெல்லாம் தவறா சரியா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விகள் போயிட்டுருக்கு. அதை தாண்டி என்னதான் என்னைய மேட்ச்சு சாதகமாக அமையலை அப்படின்னாலும் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் தோனி என்றைக்குமே கொடுக்குற ஒரு சில ஆறுதலான சிக்ஸஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். பட் இன்றைக்கி அந்த சந்தோஷம் மட்டும் இல்லாமல் நம்ம தலை தப்பிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்து தலை தோனியோட அந்த ஃபினிஷிங் ஒரு முக்கிய காரணமாக இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுமா? அது ஒரு மிகப்பெரிய உண்மை தான். ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன பசங்கள்லாம் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆஹா, தோனியோட கடைசி சீசன்றானுங்களே, பிளே ஆஃப் போகாமே போயிடுமோ அப்படின்ற ஏக்கமெல்லாம் எல்லாரும் மத்தியிலும் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு மேட்சோட ஹைலைட்ஸ் மட்டும் புரிவா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமாக நடந்துச்சு, முக்கியமாக எக்கச்சக்க தவறுகள் நடந்துச்சு, அதை பட்டு கிளியர் கட்டாக பார்த்துருவோம். ஸோ டாஸை வின் பண்ணது சிஎஸ்கே. பா சிஎஸ்கே ஃபைனலாக டாஸை வின் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படும் போது ஒருவேளை தோற்றுருக்கலாமோ, நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குஜராத் சைடில் ஓப்பனிங்கில் சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்ஷன் எக்ஸ்ட்ரா நிறையான ஒரு நாக்குங்க. அவங்க ப்ளே பண்ண பிளேயில் இதுக்கு மேலே வந்து நான் டாஸை வின் பண்ணவே மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாட் முடிவு பண்ணியிருப்பார் போல். ஏன்னா பேட் டெசிஷனோ அப்படின்னு சொல்லி பலரையுமே சிந்திக்க வச்சுது. எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக், விக்கெட் எடுக்க முடியாமல் திணறினாங்க. முக்கியமாக சிஎஸ்கே சைடில் ஃபீல்டிங் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராவது ஒரு பவுலர் அடி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனே ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் ருத்ராஜ்லேருந்து இன்னுமே வந்து இன்னும் பெட்டரான விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், தோனியாக இருக்கட்டும். பட் அவர் வந்து ஒரு பேனிக்கான சுச்சுவேஷனில் அவசரமான முடிவுகள் நிறைய எடுக்கிறதுனால சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. முக்கியமாக டேரி மிச்சல் அவரை கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் ஓவர் போட வச்சுட்ருக்காரு. ஸோ அதெல்லாம் எந்த விதத்துக்கு ஒரு சரியான முடிவு அப்படின்னு தெரில. தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்காரு. பட் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரை வச்சு மொத்தமாக நாலு ஓவர் போட்டு முடிச்சிருக்காரு அப்படின்றது தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம். முக்கியமாக ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் இடையில இன்னொரு சில வாய்ப்புகள் கொடுத்துருந்தா ஸ்பின்னர்ஸ் ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டையும் க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பட் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ராங்கான டெசிஷன் ருத்ராஜ் எடுத்துட்டாரோ அப்படின்னு சொல்லி தோண தோணுச்சு. பட் என்னதான் இருந்தாலும் சாய் சுதர்ஷன் மற்றும் சுப்மன் கில் பாராட்டியே ஆகணும். இரநூறு ப்ளஸ் ரன்கள் ரெண்டு பேருமே செஞ்சுரி போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டாப் கிளாஸ் நாக் வந்து ஆடிட்டாங்க. ஃபினிஷிங்கில் சிஎஸ்கே பவுலர்ஸ் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணதுனால இரநூத்தம்பது இரநூத்தறுபது போகாமல் இரநூத்தி முப்பத்தி ஒரு ரன்களுக்கே வந்து அவங்கள சுருட்ட முடிஞ்சுது. ஸோ இருபது ஒரு முடிவில். ஸோ சிஎஸ்கே அடிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, அடிப்பாங்களா அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய குழப்பம், எத்தனை சேஞ்சஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றதான் வந்து பலரோட கேள்வி. ரஹானே ரச்சின் ரவீந்திராவை இன்றைக்கி ஓப்பனிங் இறக்கி விட்டாங்க. So Ruturaj Gaikwad number three. என் என்ன புரியலை எனக்கு, அஜின்கா ரஹானாவே ஏன் தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் இறக்கி விடுறீங்க அப்படின்னு சொல்லி பல கேள்வி கேட்டாச்சு.
இன்றைக்கி வரைக்கும் சரியான பதில் இல்லை. அவருமே வந்து அந்த பொசிஷன் அவருக்கு செட் ஆகலை அப்படின்றது கிளியர் கட்டாக தெரிஞ்சு. பட் மறுபடியும் மறுபடியும் அதே தவறை செட் பண்ணுறாங்க. முக்கியமாக ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ் கெய்க்வாட் நல்ல பார்ட்னர்ஷிப்பில் இருந்துச்சு. ரெண்டு பேரும் சூப்பராக ஓப்பன் பண்ணாங்க. ஒருத்தர் விட்டால் ஒருத்தர் அடிக்கிறது அப்படின்றது நல்ல ஒரு காம்பினேஷன் செட் ஆச்சு. எப்படியோ ரெண்டு பேருமே பெர்ஃபெக்டாக அடிக்க முடியல அப்படின்னாலும் யாராவது ஒருத்தங்க கிளிக் ஆகி நல்லா மூவ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. பட் ஸ்டார்டிங்கில் அஜின்கியா ரஹானே வந்து கொஞ்சம் பாலும் வேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு விக்கெட்டும் இழந்துட்டு போகிறதுனால ஸோ ஒரு விக்கெட் போயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்து விளையாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மைண்ட் செட் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். ஸோ அதுவே வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டோட தவறா இல்லை யாரோட தவறு அப்படின்னு சொல்லி தெரியல. அதை வந்து கண்டிப்பாக சரி பார்த்தாகணும். அஜின்கியா ரஹானே கொஞ்சம் நாளைக்கு பெஞ்சில் உட்கார வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ் கெய்க்வாடை ஓப்பனிங்கில் இறக்கி விட்டு நம்பர் த்ரீல மோயின் அலியில் டேரி மிச்சல் இறக்கி விட்டால் இன்னுமே பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ பழைய ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணி வரலாம். தேவை அப்படின்னு சொன்னால் மிடில் சமீர் ரிஸ்வி இல்லை அஜின்கியா ரஹானே வந்து தேவை அப்படின்னு சொன்னால் வந்து இம்பேக்ட் பிளேயர் ரூலை வச்சு அவர் உள்ளே எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அவசர முடிவாக அவர் ஓப்பனிங்கில் தான் இறக்கணும் அப்படின்றது சிஎஸ்கே எடுக்கிற முடிவு ஒரு மிகப்பெரிய தவறு தான் தோணுது. So back to back wicket இழந்தாங்க, பல குழப்பங்கள். ஸோ ஓப்பனிங் கரெக்டாக இருந்திருந்தால் கூட கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணியிருப்பாங்க போல். ரஹானே, ரச்சின் ரவீந்திரா தேவையில்லாத ஒரு ரன் அவுட்டு, ருத்ராஜ் கெய்க்வாட் டக்கில் அவுட் ஆயிருப்பார். ஸோ டோட்டலாக வந்து ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட், அவ்வளோதான் போச்சு அப்படின்னு சொல்லி இருக்கும்போது டேரி மிச்சல் மற்றும் மோயின் அலி ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட் நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, மொத்தமாக போக போகுதுடா அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். மிடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டேரி மிச்சல் மற்றும் மோயின் அலி கொஞ்சம் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காப்பாற்றினாங்க. சிவம் டூபே ஒரு சில ஷாட்ஸ் பட் தொடர்ந்து நீடிக்க முடியலை. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜிடி சைடில் எக்ஸலண்ட்டான ஒரு கேப்டன்ஷிப் பண்ணியிருந்தாங்க. ஸோ சிவம் டூபே இருக்காரா, ஸ்பின்னர்ஸை அவாய்ட் பண்ணு, பவுலர்ஸை கொண்டு வா, முக்கியமாக மோஹித் சர்மாவை போட்டு பேசஸை வச்சு விக்கெட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தோனி வந்துட்டாரா, ஓகே ஸ்பின்னர்ஸை கொண்டு வந்து லாக் பண்ணு அப்படின்னு சொல்லி டோட்டலாக வந்து ஒரு மைண்ட் கேம் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே வந்து அப்படியே அலற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கேப்டன்ஷிப். ஸோ யார் பண்ணாங்க அப்படின்றத கரெக்டாக சொல்ல முடியலை அப்படின்னாலும் ஜிடி சைடில் அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் கொடுத்தே ஆகணும். என்னதான் என்னதான் ஒரு கட்டத்தில் வின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் அந்த ஒரு நெட் ரன் ரேட்டுக்காவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ms dhoni லாஸ்ட் டைமில் ஒரு டக் அவுட்டில் விக்கெட் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசினாங்க. But M S Dhoni still in the form அப்படின்ற மாதிரி பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரஷித் கான் பால்லேயே வந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சு நான் இன்னும் ஃபார்மில் தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்லாம் அடிப்பார். ஸோ அதை பார்த்ததில் ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் அடித்த அந்த ஒரு ஃபினிஷிங்கில் இருபத்தி ஆறு ரன்கள் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சிருப்பார். அது சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. ஸோ சிஎஸ்கே தற்போது நிலையில் கூட நல்ல ஒரு நெட் ரன் ரேட்டில் இருக்காங்க. ஸோ பேக் டு பேக் இனி அடுத்த ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டா கன்ஃபார்மாக அவங்க தான் வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபினிஷிங் நாக்காக இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் சிஎஸ்கேக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. பட் அடுத்த ரெண்டு மேட்ச் வின் பண்ணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சிஎஸ்கே சைடில் இன்றைக்கி என்னென்னலாம் தவறு பண்ணாங்க அப்படின்ற உங்களோட தாட்ஸை முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ரஹனே என்னமே வந்து டீமுக்கு தேவை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? வேறு என்னென்ன விஷயங்களை சரி பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.